இது சமூக மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு இயக்கம். இந்த இயக்கம் இந்த மண்ணில் தொடங்கி ஒரு நூற்றாண்டு காலத்தை கடந்து நிற்கின்றது. அப்படி ஒரு நூற்றாண்டு காலத்தில் கடந்து நிற்கிற காரணத்தால் தான் உரையாற்றிய தோழர்கள் குறிப்பிட்டதை போல் இந்தியாவிலேயே தமிழ்நாடு பெற்றிருக்கிற வளர்ச்சியில் முன்னேற்றத்தில் 100க்கு 10% கூட பிற மாநிலங்கள் பெறவில்லை. அது உத்தரப்பிரதேசமா இருக்கலாம், பீகாரா இருக்கலாம், ஒரிசாவா இருக்கலாம், ராஜஸ்தானா இருக்கலாம், மத்திய பிரதேசமா இருக்கலாம், குஜராத்தா இருக்கலாம். தமிழ்நாடு பெற்றிருக்கிற வளர்ச்சியில் 10% கூட பிற மாநிலங்கள் பெறவில்லை. தமிழ்நாடு இவ்வளவு மாற்றத்திற்கு யார் காரணம்? தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய ஏற்றத்திற்கு எந்த இயக்கம் அடிப்படை என்பதை அரசியல் மாச்சரியத்தன்மைகளை கடந்து நடுநிலை உணர்வோடு நீங்கள் சீர்தூக்கி பார்ப்பீர்களேயானால் தந்தை பெரியார் என்ற தனி மனிதனுடைய உழைப்பால் இந்த சமூகம் மாற்றப்பட்டிருக்கின்றன. பல பேர் கேட்கலாம், பெரியார் என்ன பெரிய செஞ்சிட்டாரு, திராவிடர் கழகம் என்ன பெரிய சாதிச்சிட்டு, நீங்க செய்த மாற்றங்கள் என்ன கேட்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கா? பெரியார் என்ன செஞ்சிருக்காரு சாதிச்சிருக்காருங்கிறத நாம் ஒன்றும் பட்டியல் போட வேண்டிய அவசியம் இல்லை. நடைமுறையில பெரியார் செய்த மாற்றங்களால் நாம் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன என்பதை ஒரு நிமிடம் கட்சி சார்ந்து நீங்கள் யோசிப்பதை விட, ஒரு அமைப்பு சார்ந்து அந்த கருத்தை அசை போடுவதை விட, நான் சொல்லக்கூடிய கருத்தை எதையும் சாராமல் நடுநிலையோடு இருந்து நீங்கள் சீர்தூக்கி பாருங்க. பெரியார் என்ன செய்திருக்கிறார், திராவிடர் இயக்கம் திராவிடர் கழகம் என்ன செய்திருக்கிறது அப்படின்னா, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இதே மீமிசல்ல ஒரு தெருவை காட்டி இந்த தெருவில் இது யார் வீடு என்று கேட்டால் 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ற பதில் என்ன அப்படின்னா, இது தேவர் வீடு, இது நாடார் வீடு, இது உடையார் வீடு, இது கள்ளர் வீடு, இது கவுண்டர் வீடு, இது மீனவர் வீடு, இது பள்ளர் பறையர் வீடு, இப்படிதான் சொன்னாங்க.
இன்னைக்கு இதே மீமிசல்ல ஒரு தெருவை காட்டி இது யார் வீடு அப்படின்னா, இது தாசில்தார் வீடு, இது வக்கீல் வீடு, இது போலீஸ் வீடு, இது நீதிபதி வீடு, இது கலெக்டர் வீடுன்னு இன்னைக்கு சொல்றோம்னா, இந்த மாற்றத்தை உருவாக்கிய தலைவனுக்கு பெயர்தான் தந்தை பெரியார் என்பதை மறந்துடக்கூடாது. பெரியார் ஒரு சமூகத்தை புரட்டி போட்டவர். நீ இன்னும் பல பேர் கேட்கலாம், பெரியார் எவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறார் என்பதற்கு ஒரு சில உதாரணங்களை நான் சுட்டி காட்டுவதற்கு, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க, எல்கேஜி படிக்கிறாங்க, யூகேஜி படிக்கிறாங்க, ஃப்ரீகேஜி படிக்கிறாங்க. இன்னைக்கு எல்கேஜி படிக்கக்கூடிய குழந்தைகள், யூகேஜி ஃப்ரீகேஜி படிக்கக்கூடிய குழந்தைகள் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல போனோடனே புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு என்ன படிக்கிறாருன்னா, A for apple, B for baby, C for கேட்டுன்னு நம்ம பிள்ளைங்க படிக்கிறது நம்ம சந்தோஷப்படுறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், ஆங்கிலத்துல நம்ம பிள்ளைங்க சரளமா பேசுறாங்களே, பெருமைப்படுறோம். இன்னைக்கு பள்ளிக்கூட பாடத்துல இது இருக்கு. 70-80 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூட பாடத்துல என்ன தெரியுமா இருந்துச்சு? உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருந்தா நான் சொல்ற புத்தகம் இன்னைக்கும் சென்னை கன்னிமார நூலகத்தில் இருக்கக்கூடிய காப்பகத்தில் அந்த புத்தகம் இன்னைக்கு இருக்கு, நீங்க போய் எடுத்து படிக்கலாம். 80 ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளிக்கூட பாடத்துல முதல் அட்டையில தச்சு வேலை செய்யற படத்தை படத்துக்கு கீழே எழுதுனா, இவன் தச்சன், மரவேலை செய்கிறான். இவங்க படத்தெல்லாம் போட்டு அவன் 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 எழுதிட்டு அதுக்கு கீழே இன்னொரு படத்தை போட்டான். ஒரு ஆளை உட்கார வச்சு அவர் உடம்புல பூணூல மாட்டி விட்டு தலையில ஒரு சிண்டை வச்சு கையில ஒரு புத்தகத்தை கொடுத்து அதுக்கு கீழே எழுதுனா, இவர் ஐயர், இவர் மிகவும் நல்லவர், இவர் படிக்கிறார். பள்ளிக்கூட பாடத்தில் இருந்துச்சா இல்லையா? இந்த முடியை திருத்துகிற தொழிலாளி இல்லைன்னா நாட்டுக்கு நட்டம். நான் போட்டிருக்கிற சட்டை அழுக்கா போனா தும்போ பூ போல துவைத்து தருகிற தொழிலாளி இல்லைன்னா நாட்டுக்கு நட்டம். நான் போட்டிருக்கிற செருப்பு அருந்து போனா சூட்டிலிருந்து மட்டுமல்ல தொத்து வியாதியிலிருந்து பாதுகாக்கிற சுகாதார பணி செய்கிற தொழிலாளியே, நம்ம செத்து போனா தூக்கி விட்டு எரிக்கிற புதைக்கிற மிகப்பெரிய பணி செய்த தொழிலாளியே, இவங்களெல்லாம் அவன் அவன் சொல்லிவிட்டு இவர் மட்டும் ஐயர், இவர் நல்லவர், இவர் படிக்கிறார்னு பள்ளிக்கூட பாடத்தில் இருந்துச்சு. இன்னைக்கே இல்லை. இன்னைக்கு இல்லாத என்ன காரணம்? என்ன எம்எல்ஏ வந்து மாத்திவிட்டாரா? எம்பி வந்து மாத்திவிட்டாரா? மந்திரி வந்து மாத்திவிட்டாரா? இன்னைக்கு பள்ளிக்கூட பாடத்துல அந்த இழிவான கருத்து இல்லைன்னு சொன்னா அதை மாற்றி காட்டிய மகத்தான தலைவனுக்கு பேர் தான் தந்தை பெரியார். பெரியார் இந்த சமூகத்தை மாற்றி காட்டினார். இதை நான் சொல்லுவதை விட பெரியார் என்ன செய்திருக்கிறார், பெரியார் என்ன சாதிச்சிருக்காருங்கிறத நாங்க சொல்றதை விட இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி தான் சொத்து அனைத்தும் இழந்து, தான் படித்த படிப்பும் இழந்து, வெள்ளைக்காரனால் இரட்டை ஆயுள் தண்டனை தரப்பட்டு கோயமுத்தூர் சிறைச்சாலையில செக்கிழுக்க வைக்கப்பட்ட வ.உ. சிதம்பரனார் சொல்கிறார், பெரியார் யார்? வ.உ.சி சொல்றார், பெரியார் சுயமரியாதை இயக்கம் என்பதை தொடங்குவதற்கு முன்பு நான் சென்னையில் இருக்கிற இந்து பத்திரிகை அலுவலகத்துக்கு போனேன். இப்ப ஹிந்துன்னு ஒரு பேப்பர் வருது பாருங்க, அந்த பத்திரிகையோட அலுவலகத்துக்கு நான் போனேன். அன்றைக்கு இந்து பத்திரிகையோட ஆசிரியராக இருந்தவர் கஸ்தூரிரங்க ஐயங்கார் அப்படிங்கிறவர் அந்த பத்திரிகையின் ஆசிரியர். நான் உள்ள போனப்ப கஸ்தூரிரங்க ஐயங்காரை என்னை எப்படி கூப்பிட்டாருன்னா, வ.உ.சி சொல்றார், வாடா சிதம்பரம். எந்த வ.உ.சி? வெள்ளைக்காரனை எதிர்த்ததற்காக தான் சொத்து அனைத்தும் இழந்து கடைசி காலகட்டத்தில் சென்னை பெரம்பலூர்ல பெட்டிக்கடை வைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்ட வ.உ.சி சொல்றார், என்னை பார்த்து வாடா சிதம்பரம் அப்படிதான் கூப்பிட்டார். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பிறகு அதே இந்து பத்திரிகை அலுவலகத்துக்கு நான் போனேன். அதே கஸ்தூரிரங்க ஐயங்கார் என்னை எப்படி கூப்பிட்டார்னா, வாங்கோ வ.உ. சிதம்பரனார் என கஸ்தூரிரங்க ஐயங்கார் கூப்பிட்டார். வாடா சிதம்பரம் சொன்ன கஸ்தூரிரங்க ஐயங்கார் வாங்கோ சிதம்பரம் பிள்ளை வாழ் என கூப்பிட்டார்னா, இது தாண்டா தந்தை பெரியார் செய்த புரட்சி என வ.உ.சி சொன்னார். பெரியார் உழைப்பால் படித்தோம், கல்வி பெற்றோம், உத்தியோகத்தில் பங்கெடுத்தோம், அதிகாரத்திலே நாம் அமர்த்தப்பட்டோம். இந்த வாய்ப்புகள் எல்லாம் பெரியார் என்ற ஒரு தனி மனிதர். நண்பர்களை, ஈரோட்டில் பிறந்து தன் உடலிலிருந்து பிரிகிற ஒவ்வொரு சொட்டு சிறுநீரும் ஈயத்தை உருக்கி சொட்டு சொட்டாக பக்கெட்டுக்கு வருகிற போது அம்மா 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 என வலியால் துடித்த பெரியார், வழியால் கதறிய பெரியார், உங்களையெல்லாம் சூத்திரனாக, பஞ்சம மக்களாக, இழிஜாதி மக்களாக, வேசு மக்களாக, பார்ப்பன தேவடியால் பிள்ளைகளாக விட்டு விட்டு சாக மாட்டேன் என உழைத்தாரு. அந்த உழைப்பு தான் தமிழ்நாட்டை செல்வம் கொழிக்கக்கூடிய மாநிலமாக, தமிழ்நாட்டை சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய மாநிலமாக, தமிழ்நாட்டில் நண்பர்களே மத சார்பின்மை அப்பாற்பட்ட ஒரு மாநிலமாக, தமிழ்நாட்டில் சாதி வெறித்தன்மைகளுக்கு இடமில்லாத மாநிலமாக இந்த மாநிலத்தை பெரியார் உருவாக்கினார். பெரியார் உழைப்பால் இவ்வளவு மாற்றம். இங்க பேசும்போது கூட பல பேர் சொன்னாங்க. குறிப்பாக நண்பர்களே, இப்ப தமிழ்நாட்டில் பல முதலமைச்சர் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்.
அவருக்கு அடுத்து முதலமைச்சராக வந்தவர் குமாரசாமி ராஜா. அவருக்கு அடுத்து முதலமைச்சராக வந்தவர் ராஜகோபாலாச்சாரியார். அவருக்கு அடுத்து முதலமைச்சராக வந்தவர் பக்தவசலம். அவருக்கு அடுத்து முதலமைச்சராக வந்தவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவிற்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பிறகு ஜானகி அம்மையார், ஜானகி அம்மையாருக்கு பிறகு இடையில நாவலர், இவர்களுக்கு பிறகு நண்பர்களே ஜெயலலிதா அம்மையார், அவர்களுக்கு பிறகு ஓபிஎஸ், இபிஎஸ், இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உட்பட பல முதலமைச்சர்களை இந்த தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது. எல்லா முதலமைச்சரும் நம்ம நினைவு கூர்றோமா? எல்லா முதலமைச்சரும் பேசுறோமா? இப்ப உங்க பல பேருக்கு குமாரசாமி ராஜா எந்த ஊர் இருக்காருன்னு கேட்ட தெரியுமா? குமாரசாமி ராஜா முதலமைச்சர் ஆனதப்ப என்ன செஞ்சார் யாருக்காவது தெரியுமா? பக்தவசலம் முதலமைச்சர் ஆனதப்ப என்ன செஞ்சார் தெரியுமா? யாராவது ராஜாஜி பத்தி பேசுறோமா? யோசிச்சு பாருங்க. ஏன் காமராஜர் பேசுறோம்? ஏன் இன்னைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம்? ஏன் கலைஞரை பத்தி பேசுறோம்? ஏன் எம்ஜிஆரை பத்தி பேசுறோம்? மக்களை பற்றி எந்த தலைவர்கள் கவலைப்பட்டார்களோ அந்த தலைவர்களை மக்கள் நினைவு கூறுகிறார்கள். பெரியார் கருத்தை உள்வாங்கியதனால்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பெரியாரோடு பயணித்தார். அண்ணா அரசியல் கட்சி என்பதை 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியார் பிறந்த நாள் அன்று திமுக என்ற ஒரு கட்சியை அண்ணா தொடங்கினார். இன்னைக்கு திமுக 75வது பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த அண்ணா வெளிப்படையாக சொன்னார், என்னுடைய வாழ்வின் வசந்த காலம் எது என்கிற போது அண்ணா சொன்னார், நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது வாழ்வின் வசந்த காலம் அல்ல. என்னுடைய வாழ்வின் வசந்த காலம் என்பது தந்தை பெரியாரோடு கரடுமுரடான பகுதிகளில் சென்று களப்பணியாற்றினேனே, அதுதான் என்னுடைய வாழ்வின் வசந்த காலம் என அண்ணா சொன்னார். பெரியாரை ஒரே வரியில் அண்ணா குறிப்பிடுவார். பெரியாரை பற்றி அண்ணா சொல்லுகிற போது அண்ணா சொன்னார், உலக பேரறிவாளர்கள் இங்கர்சால், சாக்ரடீஸ், பிராட்லா, ரூசோ இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒற்றை சொல்லில் உச்சரிக்க வேண்டும் என்றால் பெரியார் என்று சொன்னால் போதும், இவர்கள் அனைவரும் அதற்குள் அடங்குவார்கள் என நண்பர்களே அன்றைக்கு அண்ணா குறிப்பிட்டார். அண்ணா 2 ஆண்டு காலம் கூட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரல.
காமராஜர் 9 வருஷம் முதலமைச்சரா இருந்தார். காமராஜர் 9 வருஷம் முதலமைச்சரா இருந்தாலும் அண்ணா திமுகவை தொடங்கிய பிறகு தேர்தலில் திமுக நிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவதற்கு அண்ணா திருச்சியில் ஒரு மாநாடு கூட்டினார். அந்த மாநாட்டு மேடையிலேயே 2 பெட்டி வச்சார். இந்த பக்கம் ஒரு பெட்டி பச்சை பெட்டி, இன்னொரு பக்கம் சிவப்பு பெட்டி, 2 பெட்டி வச்சார். தேர்தலில் நிக்கலாங்கிறவங்க எல்லாம் இந்த பெட்டியில் ஓட்டு போடு, தேர்தலில் நிக்க கூடாதுங்கிறவங்க அந்த பெட்டியில் ஓட்டு போடுனார். அதிகமான ஓட்டு திமுக தேர்தலில் நிக்கணும், தேர்தலில் ஓட்டு விழுந்துச்சு. திமுக முதன் முதலில் தேர்தலை சந்தித்தது 1957. முதல் தேர்தலில் திமுக 15 இடங்களில் வெற்றி பெற்றது. கட்சி தொடங்கி முதல் தேர்தலில் 15 இடத்துல வெற்றி பெற்றார். எதிர்கட்சி வரிசையில போய் திமுக உட்கார்ந்தது. அண்ணா வெற்றி பெற்றார், கலைஞர் வெற்றி பெற்றார், சத்தியவாணிமுத்து வெற்றி பெற்றார், மதியழகன் வெற்றி பெற்றார், எல்லாரும் வெற்றி பெற்றார். அப்ப திமுகவில் பெரும் தலைவராக கருதப்பட்டவரில் நாவலர் நெடுஞ்செழியன் மட்டும் சேலம் தொகுதியில் நின்று தோற்று போனார். மற்ற எல்லாம் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டாங்க. எதிர்கட்சி வரிசையில திமுக உட்கார்ந்திருக்கு. ஆளுங்கட்சி காங்கிரஸ், முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர். எதிர்கட்சி வரிசையில திமுக உட்கார்ந்திருக்க போதுதான் அந்த 57 பெரியார் ஒரு போராட்டத்தை அறிவிச்சார். என்ன போராட்டம்னா, சாதியை பாதுகாக்கிற இந்திய அரசியல் சட்ட பிரிவு நான் கொளுத்த போறேன் அறிவிச்சிட்டார். பெரியார் கொளுத்த போறேன்னு அறிவிச்ச உடனே கொளுத்துனா என்ன தண்டனை கொடுக்கறதுன்னு சட்டத்துல இல்லை. நீ இதை யோசிக்கணும். சட்டத்தை எழுதின குழு இருக்கு பாருங்க, அந்த குழுவுக்கு தலைவர் அம்பேத்கர். சட்ட வரைவு திட்டம் அந்த குழுவுக்கு தலைவர் தான் அம்பேத்கர். பெரும்பான்மையாக இருந்தவங்க பார்ப்பனர்கள். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், டி கிருஷ்ணமாச்சாரி, கோபால்சாமி ஐயங்கார், முன்சிப்புங்கிற வடநாட்டு பார்ப்பனர், 4 பார்ப்பனர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதி அம்பேத்கரும், சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியாக நண்பர்களே முகமது சாதுல்லாங்கிற ஒரு இஸ்லாமியரும், 6 பேர் கொண்ட குழுதான் சட்டத்தை வடிக்கிறா, உருவாக்குறா. அந்த சட்டத்தை கொளுத்த போறேன்னு சொன்னப்ப பெரியார் போல ஒருத்தர் வருவார், பட் சட்டத்தை கொளுத்துவார்னு அவங்களுக்கு தெரியாது. என்ன தண்டனை கொடுக்கறதுன்னு சட்டத்துல இடம் இல்லை. உடனே பெரியார் எவ்வளவு நாணயமிக்க தலைவர் தெரியுமா? அரசாங்கத்திற்கு ஒரு அவகாசம் கொடுத்தார். என்ன அவகாசம்னா, நான் சட்டத்தை கொளுத்த போறேன், கொளுத்துனா எனக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுன்னு சட்டத்துல இல்லை, அதனால 15 நாள் அவகாசம் தரேன், நீ சட்டத்தை உருவாக்கிக்க, அதுக்கு பிறகு கொளுத்துறேன்டார். அறிவு நாணயத்தோடு அரசாங்கத்திற்கு அவகாசம் கொடுத்து போராட்டம் நடத்திய ஒரே தலைவன் தந்தை பெரியாரை தவிர வேறு யாரும் கிடையாது. உடனே பெருந்தலைவர் காமராஜர் அனைத்து இன்னும் சொல்ல போனா சட்டமன்றத்தை கூட்டுறார். சட்டமன்றத்தில் முதலமைச்சர் உட்கார்ந்திருக்கார், எதிர்கட்சி வரிசையில கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த கல்யாண சுந்தர் என்பவர் எழுந்து கோபமா ஆவேசமா பேசுறார். ஒருவேளை பெரியார் சட்டத்தை கொளுத்திட்டார்னா நீங்க பெரியாருக்கு சாதாரண தண்டனை கொடுக்க கூடாது. பெரியாருக்கு எப்படி தெரியுமா தண்டனை கொடுக்கணும்? பிரத்யேகமாக பெரியாரை அடைப்பதற்கு ஒரு சிறைச்சாலை உருவாக்கணும், கூண்டை உருவாக்கணும். அது எப்படிப்பட்ட கூண்டு தெரியுமா? இரும்பால் செய்யப்பட்ட கூண்டுக்குள் 30 ஆண்டு காலம் நீங்க பெரியாரை பூட்டி வைக்கணும். இவர் பேசுறார். அவர் பேசிட்டு உட்கார்ந்துட்டார். அடுத்து அண்ணா பேசணும். அது வரையிலும் பெரியார் அண்ணாவை எதிர்க்கிறார், அண்ணாவை கடுமையா விமர்சிக்கிறார், அண்ணாவை தாக்கி பேசுறார். சட்டப்பேரவையில் அண்ணா பேசினார், முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் பெரியாரை கைது செய்து விடக் கூடாது. ஏன் நீங்க பெரியாரை கைது செய்யக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா, பெரியார் வயதானவர் என்பதற்காக அல்ல. பெரியார் எதை செய்தாலும் காரண காரியம் இல்லாமல் செய்ய மாட்டார். அதனால நீங்க பெரியார்ட்ட பேசுங்க, பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, கைது பண்ணிடாதீங்க சொல்லிட்டு அண்ணா சொன்னார், ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னைக்கு அண்ணா பேசியது தமிழ்நாடு சட்டப்பேரவை குறிப்பேட்டில் இன்னைக்கு இருக்கு. என்ன சொல்றார்? முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் எல்லோரும் பெரியாரை தூரத்திலிருந்து பார்த்தவர்கள், நான் ஒருவன் மட்டும் பெரியாரை அருகிலிருந்து பார்த்தவன். நான் பெரியார் சிரிச்சும் பார்த்திருக்கேன், பெரியார் அழுதும் பார்த்திருக்கேன். பெரியார் வயிறு குலுங்க குலுங்க சிரிச்சிருக்கார், பெரியார் கண்ணீர் விட்டு கதறி கதறியும் அழுதிருக்கிறார். சரி, ஏடி பன்னீர்செல்வம் மறைந்த போது பெரியார் அழுததை போல வேறு எவரும் அழுத நான் பார்க்கவில்லை. கதறி கதறி அழுதிருக்கார். பெரியாரை சிரித்து பார்த்த நான், பெரியாரை அழுது பார்த்த நான், என்னுடைய வாழ்க்கையில் பெரியார் பயந்து நான் பார்த்ததே கிடையாது. 30 ஆண்டல்ல, 300 ஆண்டு சிறைச்சாலை என்றாலும் பெரியார் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டார். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் பெரியாரிடத்தில் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வாருங்கள். தானாடாவிட்டாலும் தன்னுடைய தசையாடும் என்பார்களே. அண்ணாவை பெரியார் விமர்சித்தாலும் அண்ணா கடைசி வரையில என்ன தெரியுமா சொன்னார்? தம்பிகளே, நாம் பெரியாரை விமர்சித்து விடக்கூடாது. ஏன் தெரியுமா? கோழி தன்னுடைய குஞ்சியை மிதித்துதான் பழக்கும், யானை தன்னுடைய குட்டியை உதைத்துதான் பழக்கும். அதே போல் பெரியார் நம்மை பேசுகிறார் என்பதற்காக நாம் பெரியாரை பேசிவிடக் கூடாது. பெரியார் ஏன் தெரியுமா நம்மளை பேசுகிறார்? எதிரி உன்னை தாக்குகிற போது அந்த தாக்குதலை நீ தாக்கு பிடிப்பியா என்பதை சோதிப்பதற்காகத்தான் பெரியார் நம்மை விமர்சிக்கிறாரே தவிர நாம் பெரியாரை விமர்சித்து விடக் கூடாதுன்னு சொன்னவர் அண்ணா.
பெருந்தலைவர் காமராஜர் 9 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த போது உங்களுக்கெல்லாம் தெரியும், ராஜாஜி மூடியது 6200 பள்ளி, பெருந்தலைவர் காமராஜர் திறந்தது 14,000 பள்ளி. மதிய உணவு திட்டம், தொழிற்சாலைகள், அணைக்கட்டுகள் காமராஜர் செய்தார். காமராஜருக்கு பிறகு முதலமைச்சராக வந்த நண்பர்களை பேரறிஞர் அண்ணா 2 ஆண்டு காலம் கூட ஒரு முதலமைச்சர் கிடையாது. ஓராண்டு 11 மாதம் தான் முதலமைச்சர். 2 ஆண்டு நிறைவு செய்யாத நண்பர்களே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டினார். இருமொழி கொள்கை இந்திக்கிடமில்லை செய்தார். சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட வடிவம் தந்தார். சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு பட்டயம் வழங்கினார். அரசு அலுவலகங்களிலே மத சின்னங்கள் இருக்க கூடாதென உலகத்தில் முதன் முதலிலே அரசாணை பிறப்பித்த ஒரே முதலமைச்சர் அண்ணாவை தவிர வேறு யாரும் கிடையாது.